நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது GTechtamil YouTube channel. நான் நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம யூடியூப் சேனலில் ஒரு watermark க்ரியேட் பண்ணி, அதாவது நம்மளோட subscribe பட்டனோ இல்லை நம்மளோட லோகோவோ க்ரியேட் பண்ணிவிட்டு அது என்டையர் எல்லா வீடியோஸ்லையும் எப்படி டிஸ்பிளே பண்ணுறது, அந்த வீடியோஸில் சப்ஸ்கிரைப் லிங்க் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் மெயின் பெனிஃபிட் என்னென்னா, நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நம்ம செப்பரேட்டாக போய் நம்ம ஐக்கான்ஸை ஆட் பண்ண தேவையில்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது என்னோடய யூடியூப் சேனல் GTechtamil அப்படிங்கிறது. இப்போ நான் ஹோம் பேஜில் இருக்கேன். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ வீடியோஸ் என்னோடய வீடியோஸ் கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் இப்போ அதில் வந்து ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரீவியஸாக அந்த வீடியோஸ் ப்ளே பண்ணி பார்க்கும்போது எனக்கு எந்த ஒரு வாட்டர் மார்க்ஸ், அதாவது என்னோடய சிம்பிளில் எந்த ஒரு ஐக்கானும் இங்கே கிடையாது. நான் இதை கிளிக் பண்ணாலும் எனக்கு எந்த ஒரு subscribe பட்டனும் லிங்க்கோ எதுக்கும் போகாது. நம்ம இதை எப்படி எனேபிள் பண்ணுறது, நம்மளோட லோகோஸில் எப்படி அந்த சப்ஸ்கிரைப் லிங்க்கை கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ பேக் போய்க்கிறேன். பேக் போயிட்டுட்டு இதில் க்ரியேட் ஸ்டுடியோ அப்படிங்கிறதுல க்ரியேட்டர் ஸ்டுடியோவில் கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேனல் அப்படிங்கிற இந்த லிங்க்கில் பிராண்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆட் வா ஆட் ஏ watermark அப்படின்னு சொல்லி ஒரு ஐக்கான் இருக்கும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களோட சேனல் லோகோஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த லோகோ செலக்ட் பண்ணிவிட்டு அந்த லோகோவை உங்களோட என்டையர் யூடியூப் வீடியோஸில் எல்லாத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து பேக்ரவுண்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். பேக்ரவுண்டில் எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. இப்போ கிளிக் பண்ணி அது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். சூஸ் அ ஃபைல் பார்த்தீங்கன்னா இதுலேயே சொல்லியிருப்பாங்க, பேக்ரவுண்ட் வந்து இருக்கக்கூடாது, அதாவது டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்டோட நமக்கு ஃபைல் இருக்கணும். சூஸ் அ ஃபைல் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் என்னோட GTechtamil அப்படிங்கிற லோகோ இருக்கும். இந்த இருக்குது. இந்த லோகோவை நான் செலக்ட் பண்ணுறேன். இது வந்து ஒன் எம்பிக்கு கீழே தான் இருக்கணும், அதுக்கு மேலே அதிகமாக இருக்கக்கூடாது. சேவ் கிளிக் பண்ணுறேன். இப்படி தான் என்னோடய லோகோ டிஸ்பிளே ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சாம்பிள் காமிக்கிறாங்க இங்கே. சேவ் சேவ் கொடுக்குறேன். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ரைட் சைட் கார்னரில் எனக்கு அந்த லோகோ இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ டியூரேஷனுக்கு அப்புறம் நமக்கு அந்த லோகோ டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து இதில் ஒரு செகண்ட் செட் பண்ணுறேன். ஒரு செகண்ட் கொடுத்துட்டு அப்டேட் கிளிக் பண்ணுறேன். எனக்கு அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ லோகோ வந்து சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் காமிக்குது. ப்ரீவியஸாக அந்த வீடியோஸ் இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ மேனேஜர் போயிட்டு லாஸ்ட் டைம் நம்ம ப்ளே பண்ண அதே வீடியோ இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் செகண்ட்க்கு அப்புறம் எனக்கு அந்த லோகோ டிஸ்பிளே ஆகிடுச்சிங்க. லோகோ டிஸ்பிளே ஆகிடுச்சு. அதுக்கிட்ட மவுஸ் மூவ் பண்ணேன்னு பாருங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற லிங்க் வந்துருச்சு. இதில் வேறு யாரும் இப்போ நம்ம மற்ற யூசர்ஸ் பார்க்கும்போது இதில் அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆப்ஷன் வந்துடும். அவங்க கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இன்னும் என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் வரணும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.